இரண்டு கமாண்டர்கள், ஐந்து வீரர்கள். இஸ்ரேல் தரப்பில் ஏழு பேர் ப.லி, எட்டு பேர் ப.டு.கா.ய.ம். ஹமாஸுக்கு எதிரான போரில் காசா கரையில் மேலும் ஐந்து வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இதனால் இஸ்ரேல் தரப்பில் பலி எண்ணிக்கை தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. கொல்லப்பட்டவர்களின் விவரங்களை தற்போது இஸ்ரேல் வெளியிட்டுள்ளது. Company commander Major Jamal, platoon commander Captain Eden, ராணுவ வீரர் ஸ்லோமோ, ராணுவ வீரர் அடிமாலிக், ராணுவ வீரர் சஜ்ஜார் பிரிட்மேன் ஆகிய ஐந்து பேர் கொல்லப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. அதேபோல கடந்த நவம்பர் மாதம் ஏழாம் தேதி ராணுவ வீரர் டேவிட் என்பவர் கொல்லப்பட்டதாகவும் தற்போது அந்த தகவலை வெளியிடுவதாகவும் இஸ்ரேல் கூறியுள்ளது. கடந்த சில நாட்களில் புதிதாக எட்டு வீரர்கள் காயமடைந்திருப்பதாகவும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. வியாழக்கிழமை வடக்கு காசாவில் நடைபெற்ற சண்டையில் பன்னிரண்டாவது படைப்பிரிவை சேர்ந்த நான்கு ரிசர்வ் வீரர்கள் படுகாயமடைந்துள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. வெள்ளிக்கிழமை பதினேழாவது பெட்டாலியனை சேர்ந்த ஒரு அதிகாரி படுகாயமடைந்துள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இராணுவ வீரர்களின் பலி எண்ணிக்கையை இஸ்ரேல் தொடர்ந்து குறைத்து காட்டி வருவதாகவும் வெளிநாட்டு கூலிப்படையினரை அதிக வார சம்பளத்தில் பணியில் அமர்த்தி அவர்களின் உயிரிழப்புகளை கணக்கில் காட்டாமல் இருந்து வருகிறது என்றும் எதிர்த்தரப்பினரால் குற்றம் சாட்டப்பட்டு வருகிறது.